வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கார்த்திக். இன்றைக்கி நாம் கேளாம் பிடுங்க போகலாம். இது செகண்ட் டே. ஏன்னா மொட்டுக்கேளை எப்பவுமே வருஷத்தில் 2 தடவை உடைக்கி. ஃபஸ்ட்டு புடைச்சதுக்கு அப்புறமா ஒரு 10 நாள் கழித்து அப்புறம் ஒருக்கா புடைக்கி. மொட்டுக்கேளான் வருஷத்தில் 2 தடவை தான் புடைக்கி. அது ஓம் புத்து இருக்கிற இடத்துல. தண்டு கேளாங்கிறது 2 மாதத்துக்கு திறந்து புடைக்கி. இப்போ மொட்டுக்கேளை ஒரு இடத்துல நிறைய புடைச்சிருக்கு. வாங்க அதை காட்டுறேன், பிடுங்கலாம், பிடுங்கிட்டு போகலாம். இங்கே பாருங்கள், முட்டு கேளான்னு பாருங்க. வாவ், இதோ அங்கே இருக்குது. இதோ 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 அங்கே இருக்குது பாருங்க. ஜூம் பண்ணுற பாருங்க, தெரியுதுங்களா? அங்கேயும் நிறையா இருக்குது.
இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் ஓம் புத்து. இங்கே இருக்குது. இந்த ஓம் சுற்றி சுற்றி இந்த காளான் இருக்குது.
எப்படி உள்ளே போய் பிடுங்கிறதுனே தெரியலைங்க ஃப்ரெண்ட்ஸ். பூரா முள்ளாக இருக்குது. இந்த முள்ளுக்குள்ளே வருமா தவுந்து தான் போகணும் இருக்கு. வாவ், பார்த்தீங்களா? அப்புறம் ஒருத்தர் என்ன பண்ணிடுவாங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இந்த கேளான் கிடச்ச குசியில் இந்த இடத்துல தோண்டி அந்த மொட்டு காளான் புடைக்கிறதுக்கு உண்டான அந்த ஊமப்பொற்றில் கரையானுக்குன்னு ஒரு உள்ள ஒன்று இது இருக்குது. அதாவது கரையான் இருந்து தான் புடைக்கிறது. அதை நம்ம ஆளுவெல்லாம் பறித்து அதில் உடச்சி எறிஞ்சிருவாங்க. அது தயவு செஞ்சு பறிக்காதீங்க. பறிச்சிட்டிங்கன்னா அடுத்த வருஷம் புடைக்காது. இழுத்திங்கனாவே இப்படி நீளமாக வந்துடுது. இப்படி நீளமாக வந்துடும். தயவு செஞ்சு அந்த இடத்த பறிச்சு எறியாதீங்க. நீளமாக வருது பாருங்க.
எத்தனை காளான் வரும்? அங்கே பிடுங்கி போட்டிருக்கிறோம். இங்கே இருக்குது, இங்கே அது அங்கே பிடுங்கி போட்டிருக்கிறோம். இங்கே வாரம் இப்போ ஒரு மடி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காளான்லாம் பிடுங்கியாச்சு. இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். ஏன்னா ரொம்ப லாங்காக போகுது. வறுக்கிறது, சுத்தம் பண்ணுறது இதெல்லாம் இன்னொரு வீடியோ போடுறேன். என்னுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னுடைய சேனல் பிடிச்சிருந்தா என்னுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.